திருநெல்வேலிக்கு வரும் சனிக்கிழமை முதல்வர் ஸ்டாலின் போறாரு. அரசு விழா மற்றும் மதம் சார்ந்த விழாவிலையும் கலந்துக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ அது பிரச்சனை இல்லை நமக்கு. அங்கே திருநெல்வேலியில் வண்ணாரப்பேட்டை பேராட்சி அம்மன் கோயில் அப்படின்னு இருக்கு. அது பக்கத்திலேயே வந்து ஸ்ரீ பாலசாஸ்தா ஐயப்ப பக்தர்கள் குழுன்னு இருக்காங்க. இவங்க ஒரு 26 வருடங்களாக ஒரு விழா அங்கே பக்கத்தில் நடத்திக்கிறாங்க, பூக்குழி இறங்குற விழா. அது சரியாக மார்கழி 5, அதாவது சனிக்கிழமை 20ஆம் தேதி நடக்க இருக்குது. முதல்வர் ஸ்டாலின் வராரு, நீங்கள் பட்டம் பூக்குழி இறங்குறதெல்லாம் இந்த விழாலாம் இங்கெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படின்னு போலீஸ் கெடுபிடி பண்ணுறாங்க. ஏங்க 26 வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மேபி அவர் வர டைம் அதுவாக இருந்தால் அந்த நேரத்தில் எங்களுடைய ஆக்டிவிட்டியை குறைச்சிக்கிறோமே தவிர நாங்கள் ஒவ்வொருவரும் கரெக்டாக எங்களுக்கு அந்த மார்கழி 5ஆம் தேதி வர்றதுனால அதை நாங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது ஆணையருடைய உத்தரவு அப்படின்லாம் போலீஸ் சொல்லி ஒரு மிரட்டல் துணியில் சொல்லியிருக்காங்க. எப்படி நாங்கள் செய்கிறது மாதிரி செய்வோம், அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்தர்களும் அந்த ஊர் பெரியவங்களாம் கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ராஜேஷ், எனக்கு இதுல என்னன்னா, மார்கழி 5ஆம் தேதி தான் ஸ்டாலின் அங்க போகணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ டிசம்பர் 25ஆம் தேதி மாலை 5 மணிக்கு திருநெல்வேலியில் பொதுக்கூட்டத்தில் ஸ்டாலின் பேசுகிறார் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு, சர்ச்சுக்கு போக வேண்டியவங்கெல்லாம் ராத்திரி 1 மணிக்கு போனா போதும், தலைவர் மீட்டிங் 11 மணிக்கு தான் முடியும் அப்படின்னு சொன்னா கிறிஸ்தவர்களை ஏற்றுப்பாங்களா? இல்லை டிசம்பர் 31 ஸ்டாலின் வருகிறார், 1ஆம் தேதி நைட்டில் யாரும் சர்ச்சுக்கு போகக்கூடாது சொன்னா ஏற்று யாரும் ஏற்றுக்க சார், நீங்க போற தேதியை உங்களால ஏன் மாற்ற முடியாது? இதுதான் முதல் கேள்வி. ஸ்டாலின் தேதியை அங்கேருந்து ஒரு அப்ஜெக்ஷன் வருகிறது என்றால் ஏன் மாற்ற முடியாது? அந்த தேதிக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு? இது எனக்கு புரியல. ரெண்டாவது, 25 இவங்களுக்கு என்ன எண்ணம்னா, ஹிந்து சமுதாயம்னா கேப்பார் கிடையாது. ஐயப்ப சாமிகள் மாலை போட்டிருக்காங்க, என்ன அர்த்தம் அப்படின்னா அதுல எல்லா ஜாதிக்காரர்களும் இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாதின்னு இருந்தா கூட இவங்களுக்கு அந்த தைரியம் வராது. குறிப்பிட்ட ஒரு ஜாதியினர் இருந்தால் இவர்களுக்கு அந்த தைரியம் எல்லாம் வராது. எங்க ஹிந்துன்னு எல்லா ஜாதிக்காரன் வரானா அங்க இவர்களுக்கு ஒரு தேவையில்லாத தைரியம் வருகிறது. அதைத்தான் நான் பார்க்கிறேன். அப்போ இந்துக்கள் தானே அந்த இடம். வண்ணாரப்பேட்டையில கொக்கரகுளம் பாலம் தாண்டி வந்து இடது பக்கம் திரும்பி அந்த பேரூராட்சி அம்மன், பேராட்சி அம்மன், அந்த அம்மன் பேர், அது பக்கம் தான் கட்டபொம்மன் ஷெட்டு. பேராட்சி அம்மன்கிறது அந்த பகுதியில் ரொம்ப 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 ஆளுமை மிக்க ஒரு, அது பக்கத்துல தான் இந்த இடம்.
ஸ்டாலின் வரக்கூடிய இடத்துக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு அடுத்த எனக்கு கேள்வி. இப்போ ஸ்டாலின் வரப்போறார், ரைட்டு. அன்னைக்கு எந்த ஆஸ்பத்திரியும் இயங்காதா? அன்னைக்கு எந்த அரசு அலுவலகமும் இயங்காதா? அன்னைக்கு போக்குவரத்தே நின்று போயிருமா?
ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருவாங்களா என்ன?
எனக்கு ஒண்ணுமே புரியலை. ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அந்த நிகழ்ச்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத எப்படி ரெண்டையும் டிஸ்கனெக்ட் பண்றதுங்கிறது மட்டும்தான் போலீஸ் யோசிக்கணும். இல்லை அவங்ககிட்ட போய் நீங்க பஜன் பண்ணுவீங்க, இது பண்ணுவீங்க, சவுண்டை குறையா வச்சுக்கோங்க, இங்கே ஒரு அரசு விழா நடக்குது, இப்படி வாங்க அப்படி வாங்க, என்னன்னாலும் சொல்லும். நீ விழா 25 வருடமா நடக்கக்கூடிய விழாவை நீ நடத்தாதே என்று சொன்னால், அப்ப இவங்க டார்கெட்டை நான் என்ன கெஸ் பண்றேன்னா, பாரு ஸ்டாலின் திருநெல்வேலிக்கு வராரு, எப்படி திருப்பரங்குன்றத்துல நாங்கள் அங்கே ஏற்ற விடலையோ, முஸ்லீம்களுக்கு எப்படி நாங்கள் துறணினோமோ அப்படி இங்கேயும் பாரு, நாங்கள் வரும்போதே ஒரு ஹிந்து சமுதாய விழா ஓச்சிட்டோம் பாரு அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு, ஏன்னா அந்த இடம் பாளையங்கோட்டை தொகுதி தொடர்ந்து மைனாரிட்டி அரசு தான் கொடுக்கப்படுகிறது. இவ்வளத்துக்கு அங்க இருக்கிறது யாரு அதிகமா என்றால் தமிழகத்துல கிறிஸ்டியன் ஸ்கூல் நிறைய இருக்கு. பக்கத்துல வண்ணார்பேட்டை தாண்டினா கேத்தீட்ரல் இருக்கு, இந்த பக்கம் போனால் சேவியர் இருக்கு, அந்த பக்கம் போனால் ஜான்ஸ் இருக்கு, 2 சேவியர் ஜான்ஸ் காலேஜஸ் இருக்கு. இப்போ அந்த ரோஸ்மேரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ஸ்கூல் இருக்கு. அப்ப என்னன்னா மைனாரிட்டிஸ் அப்பீஸ்மெண்ட் இந்தந்த ஏரியால நான் மைனாரிட்டி அப்பீஸ் பண்ணாதான் எனக்கு மரியாதை. அங்க இருக்கிற எம்எல்ஏ யாருன்னு தெரியும், எம்பி யாருன்னு தெரியும், பக்கத்துல யாருன்னு தெரியும், எல்லா கதையும் நமக்கு தெரியும். அதனால ஒரு ஆன்டி ஹிந்து ஸ்டாண்ட் எடுக்கிறதுல எந்த அளவுக்கு போலீஸ் கூட கொஞ்சம் முதுகெலும்போட நடந்து கொண்டு அவங்ககிட்ட போய் இல்லைப்பா நீ இப்படி பண்ணிக்கப்பா, உன்னை நடத்தக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலைப்பா அப்படின்னு சொல்லலாமா இல்லையா? அப்போ இது போலீஸும் நம்ம முன்னாள் முதல்வர் கருணாநிதி சொல்ல மாதிரி
ஈரல் கட்டு
ஈரல் அவிஞ்சு போய் தான் இருக்கிறார். இது தவிர இதுல விளக்கமே கிடையாது எனக்கு. ரொம்ப மோசமான ஒன்றாக நான் இதை பார்க்கிறேன்.
இந்த முன்னணி சொல்லுது, பொறுமையை தமிழ இந்துக்களின் பொறுமையை இந்த அரசு சோதிக்கிறதோ அப்படின்னு. ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி திருப்பரங்குன்றத்துல உங்களுக்கு நீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் அங்க தீபத்தூண்ல ஏற்றக்கூடாது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, அந்த தூணே அவங்க சிக்கந்தர் அது எங்க இடத்துல இருக்கு அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து சமணருக்கு சொந்தமானதுங்கிறாங்க. அப்படின்னா இவங்களுக்கான உரிமையை விட்டு கொடுக்கவே HRNC தயாரா இருக்குது. இங்க வந்து 26 வருடங்கள் நடந்து கொண்டிருந்ததை நிறுத்துறாங்க. அப்படிங்கிறப்ப இவங்க எதை நோக்கி இந்துக்களை தள்ளணும்னு நினைக்கிறாங்கங்கிற ஒரு கேள்வியும் எழுதுல.
சார், திருப்பரங்குன்ற விஷயத்துல அதாவது ஒரு தவறு செய்து விட்டு அந்த தவறை எப்படி எப்படிலாம் நியாயப்படுத்தலாம்னு பார்க்கிற ஒரு குற்றவாளியினுடைய நிலைமையில தான் தமிழக அரசை நான் பார்க்கிறேன். ஜிஆர்எஸ் வழக்கு நடத்தும் போது அறநிலையத்துறை நாங்க வந்து ஏற்ற மாட்டோங்கிற வார்த்தையை சொல்லலை. வக்ஃபோர்டு அது எங்க நிலம்னு சொல்லலை. தர்கா கமிட்டி 15 மீட்டருக்குள்ள விஷயத்தை பத்தி அவங்க கேள்வி கேட்கல. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆய்வு செய்துதான் ஜிஆர் சாமிநாதன் தீர்ப்பு கொடுத்தார். அதுக்கப்புறம் யாரோ தீர்ப்பு கொடுத்த அடுத்த நிமிஷம் திடீர்னு அந்த தீபத்தூண் வந்து எல்லை தூணாக மாறுகிறது. சு வெங்கடேசன் ஆரம்பிச்சு வச்சு எங்க கனிமொழி அக்கா வரைக்கும் எல்லாரும் எல்லை தூண் எல்லை தூண்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
கனிமொழி
அது எல்லை தூண் இல்லை என்று சொன்ன உடனே திடீர்னு இப்ப வந்து சமணர் தூண் ஆயிப்போச்சு.
சமணர்கள்
சமணர்கள் வந்து அங்க விளக்கு ஏற்றி வச்சு ராத்திரியில, ஏன்னா அவங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து பகல்ல நேரமே இருக்காது. ஏன்னா பகல் முழுக்க அவங்க யாசகம் பண்ணி வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லாததுனால குளிர்ந்த நேரத்துல தான் மேலே போய் விளக்கு ஏற்றி வச்சு அவங்க படிக்கணுங்கிற ஒரு சமணர்கள் இப்படித்தான் தங்கள் கல்வி அறிவை வளர்த்து கொண்டார்கள் அப்படின்னு இதுவரைக்கும் சொல்லாத ஒரு ஆய்வை தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. அது சமணர் தூண். திடீர்னு இதுவரைக்கும் அந்த கிளைம் பண்ணாது. ஏன்னா ஜிஆர்எஸ் தன்னுடைய தீர்ப்புல அந்த தீபத்தூண் எப்படி கோயிலுக்குங்கிறதை எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. நீ போய் அதை சுத்தி துணியை கட்டி வச்சிருக்க, தர்காவுடைய இதெல்லாம் அறநிலைத்துறை போய் துணியை கட்டி வைக்க முடியுமா? அப்ப நீயே அதை ஒத்துக்கொண்டுகிறாய் அப்படின்லாம் அந்த தீர்ப்புல எழுதியிருக்கிறார். அப்ப தீர்ப்புல ரொம்ப தெளிவாக தீபத்தூண் கோயில் இதுன்னு அவர் சொன்ன பிறகு இப்போ வந்து தீபத்தூண் வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அடுத்த மூணாவது கதைக்கு போறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, குற்றம் செய்து விட்டு குற்றத்தை எப்படி நியாயப்படுத்தலாம்? ஏற்கனவே அவர் கேட்டுட்டாரு, அறநிலைத்துறை தான் முதல்ல அப்பீல் போகுது. ஏன் நீ ஏன் வர, நீ தானே முதல்ல பண்ணணும், பண்ண வேண்டியது யாரு? அப்படி பார்த்தா தர்கா கமிட்டி பண்ணணும், அப்படி பார்த்தா வக்ஃப் போர்டு பண்ணணும், வக்ஃப் போர்டு கூட பண்ணதுக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்ல போது இப்போ என்ன வக்ஃப் வந்த உடனே இவங்க என்ன பண்றாங்க, இதுவரைக்கும் வராதவர்கள் உள்ள வந்து எங்களுக்கு நேரம் கொடுக்கல, அதான் என்ன கேஸை பத்தி பேசுன்னு சொல்றாங்க வக்கீல்கள். அப்ப எந்த அளவுக்கு இவர்கள் வந்து தவறை நியாயப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நான் திருப்பரங்குன்றத்துல பார்க்கிறேன். அப்ப என்ன அர்த்தம்? மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், திருநெல்வேலினா ஒரு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், அங்க உள்ள மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் வேற மைனாரிட்டிக்காக.
திருப்பரங்குன்றத்துல வேற மைனாரிட்டிக்காக. இப்படி நீங்க போயிட்டே இருந்தா எங்க போய் முடியும்? இந்துக்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? எனக்கு ஒண்ணுமே தெரியல. இந்துக்களுக்காக இந்த அரசாங்கம் என்ன செய்து இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. கோயிலை மீட்டோம், அதை மீட்டோம், இது வரைக்கும் அந்த சைட்லலாம் எதுவும் வரல. இல்லை நீங்க கும்பாபிஷேகம் பண்ணாதீங்க, அரசு என்ன காசு கும்பாபிஷேகத்துக்கு செலவழிச்சது அதை பத்தி நீங்க ஒன்றும் சொல்லலை. இந்துக்களை ரொம்ப மோசமாக நடத்தக்கூடிய ஒரு அமைப்பாக, கட்சியாக திமுக இருக்கிறது. நம்ம ஹிந்து முன்னணி சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை திமுக தாண்டி கொண்டிருக்கிறது. அப்படித்தான் இதுல பார்க்கிறேன்.